மரம் நடு விழாவெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் தாமதமாக வந்தாலும் இத்தனை ஆத்மாக்களை காந்தி மியூசியம் எனக்கு கொடுத்துருக்கு, இறைவனுக்கு நன்றி. ரொம்ப சந்தோஷப்படுறேன். What is the purpose of visit? எதுக்காக வருகிறேன், எதுக்காக என்னன்னா உங்கள்கிட்ட பல விஷயங்களை கற்றுக்க வந்தேன். 15 வருஷமாக இந்த ஓரத்தில் உட்கார்ந்தேன்னா இன்னைக்கு முன்னாடி என்ன பேசுங்க பேசுங்க சொல்லும்போது எனக்கு கிடைச்ச பாக்கியம், லேட்டஸ்டாக கிடைச்ச ஒரு பாக்கியம், கல்லூரியில போய் மாணவர்களுக்கு இந்த பாரம்பரியமான வாழ்க்கை முறை, முத்திரை, யோகா, லைஃப் ஸ்டைல், டயட் இதை பற்றிலாம் சொல்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு காந்தி மியூசியம் மூலமாக கிடைச்சது. அண்ணாவுக்கு நன்றி. சரி, ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிக்கணும். சாப்பிடணும். சாப்பிட்றதுக்கு முதல் தகுதி என்ன? பசிக்குதா? இல்லை, இன்னும் கால் மணி நேரம் கழிச்சு தான் சட்டப்படி பசிக்கணும். You have to wait. Right. பசிக்கணும். எதை சாப்பிடணும்? சோறு சாப்பிடணும். சோத்தால் அடித்த பிண்டமே அப்படின்னு சொல்லணும் போல இருக்கு, ஆனால் சொல்ல மாட்டேன்.
வீட்ல எல்லாரும் அப்படித்தானே சாப்பிடுறாங்க.
ரைட். அதான் ஜாஃபர் அலி சொன்னாரு, எல்லாரும் பேசுவாங்க, இந்த இடத்த விட்டு போனவனே மறந்துடுவோம் அப்படின்னு வருத்தத்தை சொன்னார். ஏன்னா இன்னைக்கு ஒரு முக்கியமான தினம். என்ன தினம் இன்னைக்கு? சண்டே. இன்னைக்கு இன்னொரு பேர் உண்டு, மட்டன் டேன்னு பேர். ஒரு மட்டமான தினம் இன்னைக்கு தான். வாரத்து முதல் நாளே சில்லி சிக்கனும் பள்ளி சிக்கனும் தின்னு வீணா போகிற முதல் நாள் இது. அந்த எல்லாம் விட்டுட்டு ஒரு தியாகம் பண்ணி காந்திய ஸ்தலத்துக்கு நீங்கள் வந்திருக்கீங்க. உங்கள் மூலமாக குடும்பத்தை ஆரோக்கியம் பண்ணும். நீங்கள் மட்டும் நல்லா இருந்தால் அது வேஸ்ட். எங்களுடைய Naturopathy மெயின் கான்செப்டே பசித்து புசி, பழங்களை புசி, அதுவும் பகிர்ந்து புசி. இந்த மூணுக்குள்ள எல்லாமே அடங்கிடும். பசித்து புசிக்கணும், பழங்களை புசிக்கணும். ரைட். அடுத்து பழங்கள் வரும்னு சொல்லும்போது ஒரு கேள்வி எல்லாத்துக்கும் வரும். பழம் பிடிச்சா
சளி பிடிக்கும்.
அது எப்படி பதில் இருக்கா கூட்டா?
சளி வெளியே வரும்.
அந்த ஞானி அங்கே ஒரு கருப்பு ஞானி உள்ள வாழைப்பழம் சாப்பிட்டோன்னே பின்னாடி போகுது. போனோடனே எல்லாரும் சொல்றோம், மோஷன் போதும்பீங்களா, மோஷன் பிடிக்குதும்பீங்களா? போகுது. அதே மாதிரி பழங்கள் சாப்பிட்டோன்னே மூக்குல இருந்து வெள்ளையான கழிவான சளி வெளியேறுகிறது. 3 நாளைக்கு வெளியேறும், 4 நாளைக்கு ஸ்டாக் இருக்காது. டுபாக்கூர் டாக்டர் என்ன சொல்வாரு? அலர்ஜி, பழம் சாப்பிடாதுப்பார். அவருக்கு நாலேஜ் கம்மி, அவரை மன்னிச்சிருவோம். அவருக்கு வியாபாரி, ஒரு வியாபாரி தன்னுடைய பொருளை விற்க நினைப்பார். That is nature. நம்மகிட்ட விற்கிறதுக்கு எந்த பொருளுமே கிடையாது. காந்தி தாட்ஸில் காந்திய நிர்மாண திட்டங்களில் ஒன்று இயற்கை மருத்துவம். இதில் என்ன கான்செப்ட்னா, இங்கே உள்ள வைத்தியர் எந்த பொருளையும் விற்பதில்லை, எஜுகேஷன் பண்றார். டூ பாத்ரூம் வராட்டா எனிமா can பண்ணுங்க, ஆனா டூ பாத்ரூம் வர்றதுக்கு இயற்கை முறை சொல்லி கொடுக்காங்க இல்லையா? தட்டுங்க, தடவுங்க, வயிற்று புசிங்க, வெளியே வருதுங்கிறாரு. முத்திரை போனா சரியா போகுங்கிறாரு. இல்லாத குறைக்கு எனிமா கேன்ங்கிறாரு. ஆனா அதுக்குள்ளால் பேசிக்கா என்ன செய்யணும்னா, நான் ஒரு வைத்தியரா இருக்கேன், சிவகாசியில இயற்கை உணவகம் நடத்திட்டு இருக்கேன், பாரம்பரியமான தாய் வழி இயற்கை உணவகம் நடத்திட்டு இருக்கேன். இந்த ஹோட்டல்ல நான் உப்பு பயன்படுத்துறது இல்லை, பால் பயன்படுத்துறது இல்லை, சீனியை பயன்படுத்துறது இல்லை, அரிசியை பயன்படுத்துறது இல்லை, மைதாவா பயன்படுத்துறது இல்லை. 5 வெள்ளை விஷயமும் பயன்படுத்தாம ஒரு ஹோட்டல் நடத்தினா எவனா திங்க வருவானா?
வருவானா? வந்துக்கிட்டே இருக்கா. டெய்லி 300 பேர் 400 பேர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கைதட்டுங்க எல்லாரும். சபாசுக்குமார பையல கேனப்பாயலாம் அப்படி ஒரு கேள்வியும் வரும். வந்துச்சா? விஷயம் என்னன்னா, அதை கொஞ்சம் மாடிஃபிகேஷன் பண்ணுறோம். நாங்கள் என்ன பண்ணுறோம், உப்புக்கு பதிலாக இந்து உப்பு, கிறிஸ்டின் உப்பு, முஸ்லீம் உப்புன்னு இல்லை, இந்து உப்பு. ரெண்டாவது பாலுக்கு பதிலாக தேங்காய் பால். எல்லாம் ஞானிகளா இருக்கீங்க, கிளாஸே வேஸ்ட்டு போல இருக்கு. தேங்காய் பால், முளைகட்டிய தானிய பால். நாங்கள் உளுந்தம்பால் கொடுக்குறோம், கொள்ளு பால் கொடுக்கோம், இளைச்சவங்களுக்கு எள்ளு பால் கொடுக்கோம், கொளுத்தவங்களுக்கு கொள்ளு பால் கொடுக்கோம். அதுக்குன்னு கொள்ளு மாடா இருக்கு. கொள்ளை ஊற வச்சு மிக்சியில் அரைச்சா பால் வருது, கூடைய வெண்ணியை கலக்கிறோம், பனங்கற்கண்டு ஏலக்காய் பட்டா கம கம கொள்ளு பால் இந்தாங்க அண்ணாச்சி. 10 ரூபாய்க்கு பால் கொடுக்குறோம். இவ்விடம் பசுமையான இயற்கை பால் கிடைக்கும். முளைகட்டிய தானியப்பால், எள்ளுப்பால், கொள்ளுப்பால், மூட்டு வலிக்கு உளுந்தம்பால், சக்கரை வியாதிக்கு என்ன பால்?
வெந்தயப்பால்.
வெந்தயத்துல பால் வந்தால் சகிக்காது, வெந்தயத்தை முளைகட்டி தான் சாப்பிட்றோம். இந்த கோதுமை பால் தேவையில்லை, ஆனால் கொடுக்குறோம். ஆக முளைகட்டிய தானியத்தை கொடுக்குறோம். கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 7000 பேர் சாப்பிட்றாங்க. நான் 400 பாக்கெட் தான் டெய்லி செய்கிறேன். 7000 பேர் சாப்பிட்றாங்கன்னா மதுரை மாநகரத்தில் 70,000 பாக்கெட் விற்கணும். நீங்கள் எல்லாரும் இனிமேல் வீட்டுக்கு போனோடனே அரை கிலோ பாசி பயிரோ உளுந்தோ வெந்தயமோ கொள்ளோ காணப்பயிரோ எடுத்து முளைக்க வச்சு பக்கத்தில் பகிர்ந்து கொடுங்க. உங்களுக்கு ஆசீர்வாதமும் கிடைக்கும், ஐ மீன் ஃபுல் பிளெஸிங்ஸ் கிடைக்கும், ஹெல்த்தும் குடிக்கும். நம்பர் 1. நம்பர் 2, பழம் சாப்பிடு, பழம் சாப்பிடு, பழம் சாப்பிடு, பழம் சாப்பிடு சொல்லிட்டே இருக்காங்க. ப்ராக்டிக்கலாக சரியா வருமானா உங்க புத்தி என்ன சொல்லும்? பழம் விலை ஜாஸ்தி, கட்டுப்படியாக இருந்துங்க. பழம்னா நீங்க நினைக்க ஒரு கிலோ தக்காளி பழம் 10 ரூபாய்க்கு விற்க, அதுவும் பழம் தான். ஒரு கிலோ கொய்யாத கொய்யா பழத்தை கிளவி 30 ரூபாய்க்கு விற்கிறாளே, கால் கிலோ வெறும் 7 ரூபா, அதுவும் பழம் தான். எந்த பழம் சீப்பாக கிடைக்கும்? மதுரையில் எல்லாமே சீப்பாக தான் கிடைக்கும். எலுமிச்சை பழம் தெய்வீக கனி, அளவுக்கு அதிகமாக குடிக்க வேண்டாம். காலையில் 5 ஸ்பூன் 5 சொட்டு சாப்பிட்டா போதும். ஒரு எலுமிச்சை பழத்தை ஒரு ஃபேமிலி ஃபுல்லாக சாப்பிடலாம். இந்த சோடா போஞ்சி போட்டு சாப்பிட்றவங்களாம் வயிறு வீணாக போயிடும், அவ்வளவு தேவையில்லை. அது வந்து மருந்து கனி, நான் சொல்றதுலாம் விருந்து கனி. எலுமிச்சை பழத்தை லவலவன்னு திங்க முடியாது, எவ்வளோ திங்க முடியுமோ அவ்வளோ. இந்த நாக்கு சொல்லும், அதான் கனி. ரைட், என்ன நீங்க செய்யலாம் அதான் சொல்லி முடிக்கணும். சாப்பாட்டுக்கு முன்னாடி இதுதான் இப்போ நாங்கள் சொல்ல போகிற மெயின் கான்செப்ட். ஒரே ஒரு பாயிண்ட்ல நீங்கள் ஓங்கி இருந்தா போதும். நான் எதை சாப்பிட்டாலும் சரி, கேவலமான சோத்தை திங்க போறேன், என் தலையெழுத்து. இதனாலதான் எனக்கு ரத்தத்துல அந்த சமைச்ச உணவு தான் பிளட்டில் கார்போஹைட்ரேட் கூடி அது குளுக்கோஸா மாறுது, கிளைக்கோஜனா மாறல, பிளட்டில் சுகராக மாட்டிக்கிடுச்சு. இதுதான் பிரச்சனை. உடனே நார்ச்சத்து நார்ச்சத்துன்னு எல்லாரும் சொன்னாங்க. தேங்காய் நாரையா திங்க முடியும்? சிம்பிளான விஷயம், பழங்கள், காய்கறி, கீரை. இந்த காய்கறி கீரையை சொல்லுவோம். டாக்டர் என்ன சொல்லி கொடுத்துருக்கா, வேக வச்சு தான் நம்ம பழைய தொலைச்சிருக்கோம். அப்போ இயற்கையாக நீங்கள் சாப்பிட்டாதான் பவர், இல்லாட்டா புவர். பசுமையாக சாப்பிட்டா பவர், வேக வச்சா புவர். அப்போ பசுமையாக எப்படி சார் சாப்பிட்றது? அப்படி நாங்கள் கொடுக்குற ஜூஸ் பேர் பொன்னாங்கண்ணி, கருவேப்பிலை, கரிசலாங்கண்ணி எல்லாம் ஆசிட்டிஸ் நேச்சர் கண்டிஷனை சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். எல்லாருக்குமே தெரியும், யாரும் குறைஞ்சவங்க கிடையாது. ஒரு பொருளை வேக வைத்தால் 85% சத்துக்கள் போயிருது. அப்போ நானும் காய்கறி சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு காயை பொடுசா நறுக்கி எண்ணெயில போட்டு வதக்கி திங்கிறதுக்கு சாக்கடையை குடிச்சிட்டு போயிடலாம், அதில் கொஞ்சம் ஆரோக்கியம் இருக்கும். இவ்வளவு கேவலமாக ஆயிலி ஃப்ரைடு வெஜிடபிள் சாப்பிட்றதுனால நானும் வெஜிடபிள் சாப்பிட்றேன்னா அந்த வீட்டில் ஸ்கின் ப்ராப்ளம் வரும், டூ பாத்ரூம் வரும், ஆனால் வராது, பெரிய பஞ்சாயத்தாக இருக்கும். வரும் ஆனால் வராது. What is the root cause of the disease எடுத்துட்டீங்கன்னா, நாம வேக வச்ச பொருளாக சாப்பிட்டு வீணா போகிறோம். அப்போ தவிர்க்க முடியாது. இன்னைக்கு நான் ஜாஃபர் அலி டீம் அழகாக இயற்கை உணவு கொடுத்துருவாங்க. சாயந்தரமே 6 மணிக்கு குடோன் கிளியர் ஆயிரும், கேரண்டி. நோ எனிமாக்கானே தேவையில்லை. ஏன்னா வித்தின் 3 ஹவர்ஸில் இயற்கை உணவு ரிலீஸ் ஆயிரும். இந்த சில்லி சிக்கனோ பள்ளி சிக்கனோ வெளியே போகிறதுக்கு 7 மணி நேரம் ஆகும். இந்த அம்மா பேத்திக்கு சூனியம் வச்சுட்டு இருக்கு, எப்படி தயிர் சாதமாக கொடுக்குது, தின்னு தின்னு தின்னுன்னு. அப்போ அந்த குழந்தைக்கு எது ஈஸியாக டைஜஸ்ட் ஆகுதோ அதை கொடுக்கணும்,
எப்படி கொடுக்கணும் சொல்லுங்களேன்.
வாயில கொடுக்கணும். எப்படி கொடுக்கணும் அப்படின்னா, இப்போ இயற்கையாக கீரை சாறு, பொன்னாங்கண்ணி சாறு எடுக்கணும், ஈக்குவலாக ஒரு தாய்ப்பால் எடுக்கணும். இப்போ தாய்கிட்ட பால் கிடைக்காது, எல்லாம் ஒரு வயசோட இனிமேல் நமக்கு கிடையாது, வாய்ப்பு இல்லை. அப்போ இயற்கையாக தாய்ப்பாலுக்கு ஈடான ஒரு பால் இருக்கு, அது என்ன? தேங்காய் பால். தேங்காய் பால் பாதி, பொன்னாங்கண்ணி கீரை சாறு, ரெண்டையும் கலக்கணும். ஒரு பனங்கற்கண்டும் ஒரு ஏலக்காய் போட்டால் மணக்க மணக்க இயற்கை பால் ரெடி. எப்படி கொள்ளுப்பால் எள்ளுப்பால் சொன்னனோ அதே மாதிரி கருவேப்பிலை சாறு, தேங்காய் பால், கரிசலாங்கண்ணி கீரை சாறு, தேங்காய் பால், ஒரு கைப்பிடி இருந்தால் போதும், அதுலேயே ஃபுல் பவர் கிடைக்கும். ஃபுல் பவர் கிடைக்கும். எங்கள் ஊரில் இதே மாதிரி சாப்பிட்டு நல்லா இருக்காங்க. அப்போது நாங்கள் உப்பை குறைக்கிறோம். எப்படி? இந்துப்பு பாலுக்கு பாலாக இயற்கை பால் கொடுக்குறோம். சீனிக்கு பதிலாக வெல்லம் கேவலமானது, அதோட கூட்டது கூட்டது.
பனங்கற்கண்டா?
கருப்பட்டி கரெக்டு, பனங்கற்கண்டு கேரண்டியாக ஒரிஜினல் கிடைக்காது. தேன் ரொம்ப காஸ்ட்லி. பூர்வ ஜென்ம புண்ணியம் இருந்தால் தான் நல்ல தேனே கிடைக்கும், அது லேசில் கிடைக்காது. அதனால் பனை வெல்லம், பனங்கருப்பட்டி, அது நல்ல இயற்கை இனிப்பு. அல்லது ஆர்கானிக் நாட்டு சர்க்கரை சொல்லுங்க, அதுல 6 காணிக்கு தெரியாதா?
கெமிக்கல் இல்லாமல் பூச்சி மருந்து இல்லாமல் எடுக்கப்பட்ட ஒரு ப்ரௌன் கலராக இருக்கும். அது பேர் தான் ஆர்கானிக் நாட்டு சர்க்கரை. எல்லா நாட்டு ஆர்கானிக் ஷாப்லேயும் கிடைக்கும். இந்த ஊரில் இயற்கை அங்காடியில் கிடைக்கும். பூச்சி மருந்து இல்லாத இது. ஆக கரும்பு சர்க்கரையும் பனை வெல்லத்தையும் பயன்படுத்தலாம். உப்பு, பால், சீனி. விருதுநகர் கனகராஜாயா இடத்துல, அருப்புக்கோட்டைக்காரங்க இடத்துல அது கிடைக்கும். செவ்வாசியில் எங்கள் இடத்துல கிடைக்குது. உப்பு, பால், சீனி. அடுத்து அரிசியை சோழிய முடியும். சோத்தால் எடுத்து பிண்டம், இதுதான் சீக்குகளுக்கு காரணம். 5008 வந்ததுலேருந்து அத்தனை வரும்.
சாப்பிடலாமா?
இந்த தான் இயற்கை தான் நேச்சுரல் சர்க்கரை, நேச்சுரல் சுகர், கெமிக்கல் இல்லாத நாட்டு சர்க்கரைக்கு நன்றி. இப்படிங்க வெரி குட். ஆக உப்பு, பால், சீனி. அரிசிக்கு பதிலாக வாங்க வாங்க இப்போதான் வர அரிசி, சாமை அரிசி, தினை அரிசி, குதிரைவாளி, இதுகளை வாங்குங்க. இந்த ஊர்ல எங்க பார்த்தாலும் வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கு அந்த அரிசி. அது பச்சரிசி, துபாக்கூர் அரிசி. எங்க வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கோ அதெல்லாம் வீணா போயிட்டாங்கன்னு அர்த்தம். வெள்ளையான மனசு இருக்கலாம், ஆனா வெள்ளையான அரிசி வரக்கூடாது. பாலிஷ்டு ரைஸ் அப்படி துப்புப்பு மாதிரி இருக்குன்னா சீக்கிரம் ஆஸ்பத்திரிக்கு போய் படுக்க போறாங்கன்னு அர்த்தம். ஆனா வெள்ளை வெள்ளையர் அரிசி சாப்பிட்டா வீணா போயிடுறோம். அதுக்காக கைக்குத்தல் அரிசி, சிவப்பு அரிசி, ஆர்கானிக் ரைஸ் சாப்பிடுங்க. அதோட பெட்டர் வாரத்துக்கு 2 நாள் வர அரிசி, ஒரு நாள் குதிரைவாலி அரிசியை தயவு செய்து வாங்கி பழகுங்க. ஊர் ஃபுல்லாக இருக்கு. இந்த மாதிரி விவசாயம் திருமங்கலத்தில் ரொம்ப டாப், தேனியில் ரொம்ப டாப். தேடினால் கிடைக்கும். ஆனால் அரிசியை விட்டு தொலைச்சாச்சா ரைட். ஏன் ஹோட்டல் இதெல்லாம் கிடையாது எப்படிங்கிற விஷயத்த சொல்றேன். கடைசி என்ன சொன்னேன்? உப்பு, பால், சீனி, மைதா. இந்த மைதாவுக்கு பதிலாக இங்கே யோகேஷ் நிறைய சிறுதானிய மாவு போடுறார். வேரிஸ் யோகேஷ் எங்க இருக்காருன்னு தெரியல. சிறுதானிய மாவு, இந்த மாதிரி உணவை சாப்பிட்டு பழகுங்க. இதெல்லாம் எங்க சார் கிடைக்கும்? நாங்களாம் தின்னு பார்க்கணும்னு ஆசையா இருக்குன்னா இந்த மதுரையில உழவர் உணவன் ஒன்று இருக்கு. எங்க இருக்கு? ஐயர் பங்களா பக்கத்துல இருக்கு. அங்க ஒரு மாமி அந்தா இருக்கு. மாமி வணக்கம், கைதட்டுங்க அந்த மாமிக்கு. அந்த அம்மா பேரு அமிர்தா ஆச்சி பேரு. இவங்க முடக்கத்தான், முசுமுசுக்கை, வரகு, சாம, குதிரைவழி எக்ஸ்பர்ட். உங்க வீட்டில் சடங்குக்கு கிடங்குக்கெல்லாம் கூப்பிடணும், அவங்கள கூப்பிடுங்க. நச்சுன்னு 50 பேருக்கு ஆரோக்கிய தேவதையா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க அமிர்தா ஆச்சி அம்மா. போகும்போது டிஸ்கஸ் பண்ணிக்கிறீங்க. எதுக்கு சொல்றேன்னா, உணவை மாத்தாம அதிசயம் நடக்க போறது இல்லை. ஆனா இங்க காந்தி மியூசியத்தை நாங்க சொல்றதெல்லாம் கேட்டு கேட்டு கேட்க நல்லா தான் இருக்கு, கேட்க நல்லா தான் இருக்கு. ஆனா பிராக்டிக்கலா இல்லைங்க. அதுக்கு தான் 5 விஷயத்த சொல்லிட்டேன். மாறிக்கிடுவீங்களா? நான் மாற போறேன்னு சொல்லவங்க மட்டும் ஓங்கி கைதட்டுங்க. சாணி மாதிரி சப்பள போட வேண்டாம். டக் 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 டக். அந்த அடிக்கிற அடியில இங்க சிவனும் சக்தியும், இது யங்கு யாங்கு, ஏகப்பட்ட அக்குப்ரெஷர் புள்ளிகள் இருக்கு. அதனால அடிக்கிற அடியில காது நரம்புகள், மூளை, கண்ணு எல்லாமே ஹெல்த்தியா மாறும். இதுவரை கைதட்டு மருத்துவம் அடிக்கலாமா? 1 2 3.
ஒரு நாளைக்கு 50 100ன்னு கிட்டத்தட்ட 300 தடவை செஞ்சிட்டீங்கன்னா, நான் ஒரு மீட்டிங்கில் சொன்னேன், அழகாக ஒரு அம்மா ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கு. அந்த ஊர் சிவகங்கை, அங்கேருந்து ஒரு அம்மா ஃபோன் பண்ணுது, ஏன் சார் இப்படி லூசுத்தனமாக எங்கள் மாமியாரை இப்படி பண்ணிட்டீங்கன்னு. என்னென்ன இவ்வளோ நாள் அது சும்மா கிடந்துச்சு, இப்போ தட்டி தட்டி நாங்கள் என்ன பேசினாலும் கேட்டுக்கிறது, சண்டை வருது சார். இப்போ என்னாச்சு, செவிடா இருந்த மாமியாருக்கு காது கேட்டுச்சா இந்த வயசுல. ரைட். ஆக இதை செய்யுங்க. இதை ஒரு கிறிஸ்டின்ஸ்லாம் இந்த மாதிரி பண்ணுவாங்க. இதை பண்ணி பண்ணி பாடி ஆக்டிவேஷன் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான அக்குபர்சர் ட்ரீட்மெண்ட் இது. நீங்கள் வீட்டில் செய்யுங்க. ஆனால் தனியாக செஞ்சீங்கன்னா எங்கேயாவது மென்டல் ஆஸ்பத்திரியில் சேர்த்துருவாங்க. அதனால் கூட ஜோடி சேர்ந்துக்கிடுங்க, பிள்ளைகளோடு சேர்ந்து செய்யுங்க. ரைட். ஆக வாழ்வியல் கலையில் உப்பு பால் சீனியை சொல்லியாச்சு. முடிவாக இறுதியாக ஒரே ஒரு கருத்து, பழம் சாப்பிடணும். பழம் சாப்பிட்டா அடுத்து ஒரு மைனஸ் பாயிண்ட் சளி. இன்னொரு மைனஸ் பாயிண்ட் என்ன என்னமா?
பணம் ஜாஸ்தியாகும், விலை ஜாஸ்தி.
விலை கம்மி தான், அரிசியோட விலை கம்மி தான், முடிஞ்சு போச்சு. பழம் சாப்பிட்டா இன்னொரு சைடு எஃபெக்ட் இருப்பீங்களா எல்லாரும்? இங்க யாரும் சுகர் சொல்றது டாக்டரா இருக்கும், அப்போ தப்பாக தானே இருக்கும், லீவே மாட்டேன். இல்லை டாக்டருக்கு வந்து அதை பற்றி நாலேஜ் கிடையாது. ஆனால் மாத்திரை சாப்பிட்றவங்க பழம் சாப்பிடக்கூடாது. மாத்திரையை விட்டு வெட்டி விலகி நிற்கிறவங்க பழம் சாப்பிடணும். நீங்கள் உடம்பை தேத்துன்னு ஆசைப்பட்டீங்கன்னா பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, பிஸ்தா பருப்பு மூணு மூணு பருப்பை தேங்காய் பாலில் காலையில் ஊற வச்சு சாயந்தரம் சாப்பிடுங்க. புசு புசுன்னு வந்துருங்க. வீட்டுக்காரிக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் உருளைக்கிழங்கு தோலோட வேக வச்சு சாப்பிடுங்க, புஷ்ஷுன்னு வந்துடுவீங்க. பேருக்கு தப்பு தான், வைத்திய ரீதியாக ஒரு ஸ்பூன் நெய் நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்கன்னா it will be okay. ரெண்டாவது, ஊர்க்காரங்க சர்டிஃபிகேட்டுக்காக நீ புஷ்ஷுன்னு இருக்குன்னு நியாயம் இல்லை. நீங்கள் சின்ன பையன் மாதிரி உடம்பாச்சுன்னா டிஷர்ட் போடுங்க, ஸ்டைலை மாற்றுங்க, கூலிங் கிளாஸ் போட்டு ஹாப்பியாக இருங்க. அதை விட்டுட்டு நான் இப்படி இருந்தேன்னா இப்படி ஆகிட்டேன்னு வருத்தப்பட்டீங்கன்னா பார்க்குறவங்கள சொல்லி சொல்லி உங்களை பாழாக்கிடுவாங்க. Be happy. அது உங்கள் மைண்டு செட்டிங்கில் தான் இருக்கே தவிர அழகாக சொல்லிட்டு போயிட்டார். நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கிற ஃபீல் பண்ண போகிற வீட்டுக்கார்ட்ட என்ஓசி வாங்கி என்ன செய்ய போறீங்க? நீங்கள் ராத்திரி வீட்டில் ஜெயிச்சு காட்டுங்க, அதே போதும். ஓகே, நெக்ஸ்ட் உப்பு பால் சீனி சொல்லிட்டு பழங்களை பற்றி இன்னொரு சைடு எஃபெக்ட் கருத்து யாரும் சொல்லவே இல்லையே. ஒன்று சிம்பிளான விஷயம் சார், பழத்தில் பூச்சி மருந்து கெமிக்கல் இருக்கு, நாங்கள் சாப்பிட்றது இல்லை சொல்றீங்களா இல்லையா? நாங்கள் நம்மால் டீம், அதனால் கொஞ்சம் அதை நிறையா கேட்டிருக்கோம். அவர் எங்களுக்கு மருந்தில்லா மருத்துவத்தை ப்ரொமோட் பண்ணுற மாதிரி பூச்சி மருந்து இல்லாத விவசாயம், இயற்கை வேளாண்மை, மாடி வீட்டு தோட்டங்களை ட்ரைனிங் கொடுக்குறாரு. அப்போ நாங்கள் அந்த விஷயத்தை நிறைய ஆர்கானிக் ஃபார்மிங்லாம் பண்ணிகிட்ருக்கோம். பட் ப்ராக்டிக்கலாக அது என்னைக்கு ரெடியாகி என்னைக்கு சாப்பிட்றது? வீட்டில் ஒரு பப்பாளி மரத்தை வச்சு பழம் சாப்பிடுங்கன்னா வீடு பொழந்துருவீங்க. இது ஒரு கொடுமை. நாங்கள் வளர்த்தாலும் அடுத்த வீட்டில் எட்டி பார்க்குது, எங்களுக்கு வேண்டாம்பீங்க. இது நம்மளோட சின்ன புத்தி. இதுக்கெல்லாம் தீர்வு என்னென்னா பழத்தை வாங்குங்க.
உப்பு மஞ்சள் போட்டு பழத்தை நல்லா அரை மணி நேரம் வாம் வாட்டர் ஊற வச்சிட்டிங்கன்னா 90% கெமிக்கல் போயிடும். 90 வயசு வரைக்கும் நீ உயிரோடு இருந்தால் போதும், போதும்ல. ஆக எந்த பழமாக இருந்தாலும் காய்கறியாக இருந்தாலும் உப்பு மஞ்சள் போட்டு வெந்நீரை போட்டு நல்லா கால் மணி நேரம் போட்டுட்டிங்கன்னா 90% கெமிக்கல் வெளியே வந்துடும். ஆனால் திராட்சை பழம் இதுக்கெல்லாம் கட்டுப்படாது, அது மோசமான கெமிக்கல். கருப்பு திராட்சை அப்படி வெள்ளை கலரில் இருக்குது, முக்கி முக்கி எடுத்திருக்கான் கெமிக்கல் டீனோபால். அப்போ அதுக்கு தீர்வு வாம் வாட்டரில் அரை எலுமிச்சம்பழத்தை போட்டு நல்லா ஆட்டி எடுத்துட்டிங்கன்னா.